Hi the cardamom grower friends and families அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒரு ஃபங்கசைடை பற்றி தான் பேச போகிறோம். ரீசெண்டாக குமுளியில் KCBMC வந்து ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் நாங்களும் வந்து கலந்துக்கிட்டோம். உண்மையாகவே அந்த மீட்டிங் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு. ஏலக்காய் விவசாயிகள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஃபிசேரியம் அண்ட் நெமட்டோடுனால வருஷம் வருஷம் நமக்கு எந்த அளவுக்கு வந்து விளைச்சலை பாதிக்குது அப்படின்னு. ப்ரிகாஷன் நம்ம இதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்காம விட்டுட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விளைச்சல் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த KCBMC மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச சிஞ்சென்டா அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வனிவாங்கிற ஒரு மருந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க ப்ராடக்ட்டு. அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக டைமீர்னு சொல்லக்கூடிய ஒரு நியூ டெக்னாலஜி பயன்படுத்தி அதில் சைக்ளோபியூட்டிஃபோரம் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைமீரியன் டெக்னாலஜி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2-வே மெத்தடில் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரே டைமில் ஃபிசேரியம் அண்ட் நெமட்டோடு ரெண்டுக்குமே உங்களுக்கு நல்லா வேலை செய்யுது, கண்ட்ரோல் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிற ஃபங்கசைட்ஸ்னால பார்த்துக்கிட்டிங்கன்னா மண்ணில் வாழக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் பாக்டீரியாக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சிஞ்சனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமீரியம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி பயன்படுத்திருக்கிறதுனால இந்த வனிவா ப்ராடக்ட் வந்துட்டு மண்ணில் வாழக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர் பாக்டீரியாவுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மைட்டோகாண்ட்ரியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கன் இருக்குது, அது உறுப்புன்னு சொல்லலாம். அந்த ஆர்கனை இந்த ஃபிசேரியம் நெமட்டோட்லையும் இருக்குது. இந்த மைட்டோகாண்ட்ரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மோலிகுல் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. அந்த மோலிகுல் பேர் தான் அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். அதோட முக்கியமான வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நெமட்டோட் ஃபிசேரியத்துக்கு தேவையான சத்துக்களை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு பவர் ஹவுஸாகவும் வேலை செய்யுது. அதே மாதிரி அது மூச்சு விடுறதுக்கு தேவையான ரெஸ்பிரேஷன் அந்த வேலையும் வந்து அது செய்யுது. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சைக்ளோபுட்டிஃபோரம் அப்படிங்கிற கெமிக்கல் இது யூஸ் பண்ணும்போது இந்த மைட்டோகாண்ட்ரியாவையும் அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் அப்படிங்கிற உறுப்பையும் மொத்தமாக இது வந்து பிளாக் பண்ணிடுது. பிளாக் பண்ணுறதுனால அந்த நெமட்டோன் ஃபிசேரியம் வந்து முக்கியமான வேலைகள் தனக்கு தேவையான வந்துட்டு சத்துக்கள் எடுத்துக்க முடியாமல் போயிடுது, மூச்சு விட விடாமல் போயிடுது. கடைசியாக வந்து பேரலைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு உறங்கு நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த ஃபிசேரியம் நெமட்டோடு வந்து இறந்தும் போயிருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த வனிவா ப்ராடக்ட்டை நம்ம வந்து ட்ரென்ச் பண்ணுறதுனால வேரோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும்னு சொல்கிறாங்க. வேர் ஸ்ட்ரென்த்தாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சல்லி வேர்கள் அதிக அளவில் அடிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பேயரில் வேலம் பிரேம் எப்படி நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணி ரூட் சிஸ்டத்தை டெவலப் பண்ணுதோ அதே மாதிரி இந்த சிஞ்சென்டா வனிவா ப்ராடக்ட்டும் ஃபிசேரியம் அண்ட் நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராடக்ட்டை வந்து டெமோவை பார்த்துருக்காங்க ஒரு சில ஃபீல்டில். அந்த டெமோவை பார்த்த ஃபீல்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபிசேரியம் அண்ட் நெமட்டோடுக்கு நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ மூலமாக விவசாயிகளுக்கு வனிவாங்கிற ப்ராடக்ட் பற்றின நாலேஜ் ஓரளவு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். இதில் எந்த ஒரு தனிப்பட்ட ப்ராடக்ட்டும் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த வீடியோ பண்ணலை. நாங்கள் அட்டன் பண்ண அந்த KCBMC மீட்டிங்கில் எங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அஸ் ஏ ஃபார்மராக. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறோம். Okay farmers, the cardamom grower YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். See you on next video. Bye.